நரகமே என்றாலும் இந்த பாவிகளோடு எங்களை நீ நரகத்தில் போட்டிவிடாதே அல்லா இந்த கேடு கட்ட நாற்றத்தோடு எங்களை நரகத்தில் நீ தள்ளிவிடாதே அல்லா அவர்களையும் எங்களையும் நீ பிரித்து விடையா அல்லா என்று நரகவாசிகள் புலம்பக்கூடிய நாள் அந்த நாள் நபித்தோழர்கள் கேட்டார்கள் யார் யார் சூழல்லா நாளைக்கு மறுமையிலே மக்கள் எல்லாம் இவர்கள் எழுந்து வரும் பொழுது நாலா புறங்களிலும் ஓட ஆரம்பிப்பார்கள் எங்கள் பக்கம் வராதீர்கள் எங்களோடு நிற்காதீர்கள் நரகவாசி பயப்படுவான் அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள் இமாம் ஹாக்கிம் பதிவு செய்கிறார் நரகவாசிகள் பதறுவார்கள் இவர்களோடு எங்களுக்கு நரகத்தை நீ தந்துவிடாது எங்களுக்கென்று ஒரு தனி நரகம் இருக்கட்டும் இந்த பாவியோடி நரகத்தினுடைய வேதனைகளை தாங்க முடியுமா முடியாதா என்று எங்களுக்கு தெரியாது ஆனால் இந்த பாவியினுடைய துர்நாற்றத்தை எங்களால் தாங்க முடியவில்லை அல்லாஹ் நபித்தோழர்கள் கேட்டார்கள் யார் யார் சூழல்ல அந்த பாவிகள் அல்லாஹுவின் தூதர் செல்லல்லாக அனைவசலம் கூறினார் இந்த பூமி பந்தில் அல்லாஹ் ஹலாலாக்காத விபச்சாரத்தை இவர்கள் ஹலா ஹலாலாக்கினார்கள் விபச்சாரம் என்ன தைரியம் சாதாரணமாக ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் முடியக்கூடிய ஒரு சுகம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஏதோ இன்பமாகத்தான் இருக்கும் செய்ய நடகம் ஷெய் பான் தனது செயல்களை அழகுபடுத்தி காமிப்பான் ஏதோ தினமும் ஒரு பெண்ணை ரசிப்பதும் தினமும் ஒரு பெண்ணோடி உறவாடுவதும் தினமும் ஒரு பெண்ணோடி உடலுறவு கொள்வதும் கண்டிப்பாக இன்பமாக கூட இருக்கலாம் ஆனால்

மாணவர்கள் சொல்வார்கள் அல்லாகவின் தூதரே உங்கள் சமுதாயத்தை சார்ந்த விபச்சாரி இவன் நீ விபச்சாரின்னு சொல்லி இன்னைக்கு சொன்னா எவ்வளவு கோவப்படுவான் எவ்வளவு கோபப்படுவான் விபச்சாரம் என்று சொன்னால் விபச்சாரி என்று சொன்னால் ஏதோ தொழிலுக்கு செய்பவர்